கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிறப்புக்குரிய ஒரு துவா மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு வசனத்தை தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அல்லாஹுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்து வந்திருக்காங்க. இதை அவர்கள் கடைசி மூச்சு வரையுமே ஓதி வந்திருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து அவன் மீது மட்டுமே பொறுப்பு சாட்டக்கூடிய வார்த்தைகளாக இருக்குது. நமக்கு எவ்வளவோ கவலைகள், துன்பங்கள், துயரங்கள்லாம் இருந்து கொண்டிருக்கு. இதை ஓதுனீங்கன்னா உங்களுடைய எல்லா வித கவலைகள், துன்பங்கள் நீங்கும். இன்னும் வந்து உங்களுடைய விதியிலே நசீபிலே மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு காசு பிரச்சனை இருக்கா, அதாவது வறுமையில் இருக்கீங்க, அப்படி இல்லாட்டினா கடனில் இருக்கிறீங்க, ரொம்ப காசுடைய தேவையில் இருக்கீங்கன்னா அந்த சமயத்துலையும் இதை ஓதி பாருங்கள். அதே போல் இது வந்து உங்களுக்கு மன ரீதியாக உடல் ரீதியாக ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நமக்கு நிறைய நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடல் ஒரு பிரச்சனையாகவே இருந்துகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு நோய் வந்து கொண்டே இருக்கும், மனசு ஒரு அமைதி இல்லாமல் கவலையிலேயே நம்ம இருந்து கொண்டு இருப்போம். அதற்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த ஆயத்து தான் அல்லாஹு அல்லாஹு ரப்பி அர் ரஹ்மானு ரஹீமு லா உஷ்ரிக்கு பி ஈசை ஆ. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்விடத்துல நம்ம வந்து தவக்கல்தோடு, அதாவது நம்பிக்கையோடு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை, உனக்கு இணையானவன் வேறு யாரும் இல்லை, நீதான் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனாக இருக்கிறாய் அப்படிங்கக்கூடிய அர்த்தம் தான் இதுக்கு. இது எவ்வளோ முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் வந்து இந்த மனிதனை உலகத்துக்கு படைத்ததே எதற்காகன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, அவன் மீது நம்பிக்கை வைக்கிறதுக்காகவும் அவனை வணங்குறதுக்காகவும் மட்டும்தான். அதுதான் நம்ம இங்கே சொல்கிறோம், அல்லாஹு அல்லாஹு ரப்பி, என்னுடைய ரப்பே. நம்ம எப்படி சொல்கிறோம்? மூணு தடவை சொல்கிறோம், மூணு தடவை கூப்பிடுறோம். அல்லாஹுவை ஒரு தடவை கூப்பிட்டாவே அல்லாஹு தான். அல்லாஹு அல்லாஹு ரப்பி. இப்போ ரெண்டு தடவை அல்லாஹுன்னு அழைக்கிறோம், மூணாவது தடவை ரப்பேன்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். ரப்பு அப்படிங்கிறது அல்லாஹ் வந்து தன்னை கூப்பிடுறதுக்குன்னு ரொம்ப பிரத்யேகமாக தேர்ந்தெடுத்து கொண்ட வார்த்தை தான். இந்த ரெண்டு வார்த்தையுமே அல்லாஹு ரப்பி அப்படிங்கிறத மட்டும் நம்ம சொல்லிட்டாவே போதும், அல்லாஹு நமக்கு பதிலளிக்காமல் இருக்கவே மாட்டான். ஏன்னா அவனை கூப்பிட்றதுலேயே ரொம்ப விசேஷமானது இந்த ரெண்டு வார்த்தை தான். அதனால தான் நம்ம குரான்ல எங்கே பார்த்தாலும் ரப்பனா துவான்னு ஆரம்பிக்கும். ரப்பனா, யா ரப்பனா, யா ரப்பி அப்படின்னு ஆரம்பிக்கும். அதே மாதிரி அல்லாஹும்ம யா அல்லாஹு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். அப்போ அல்லாஹை கூப்பிடுறதுக்கு இருக்கிற ரெண்டு சிறப்பான வார்த்தையுமே நம்ம என்ன பண்ணிட்டோம், இதில் பயன்படுத்திட்டோம். அதையும் மூணு தடவை கூப்பிட்டு அவர்களை வந்து என்ன பண்ணியிருக்கோம், அல்லாஹ்வை நம்ம அழைக்கிறோம். ஒருத்தவங்களை மூணு தடவை அழைக்கிறோம்னா கூப்பிடுறோம்னா எவ்வளோ அட்டென்ஷன் நமக்கு கிடைக்கும்னு நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சொல்கிறோம் அர் ரஹ்மானு ரஹீமு. இந்த மூணு தடவை கூப்பிட்டது பத்தாம இன்னும் ரெண்டு தடவை கூப்பிடுறோம். எப்படி கூப்பிடுறோம்? அர் ரஹ்மானு அர் ரஹீமு, அளவற்ற அருளாளனே நிகரற்ற அன்புடையவனேன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வை அழைக்கிறோம். இந்த அர் ரஹ்மானும் அர் ரஹீமும் அப்படிங்கிறத வெறும் மூணு தடவை நீங்கள் எந்த காரியத்துக்கு சொன்னாலும் உங்களுடைய காரியங்கள் நிறைவேறும்னு சொல்லலாம். அவ்வளோ சிறப்பு இந்த அர் ரஹ்மானும் அர் ரஹீமும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருநாமம். எந்த அளவுக்கு சிறப்புனா, குரான்ல எந்த சூறா வேணா நீங்கள் எடுத்துக்கோங்க. அது அல்ஹம் சூறாவாக இருக்கலாம், இல்லை வந்து கடைசி சூறா வரை எந்த சூறா வேணா இருக்கலாம். எல்லா சூறாவும் எதில் ஆரம்பிக்குதுன்னா அர் ரஹ்மானும் அர் ரஹீமும் அப்படிங்கக்கூடிய வார்த்தையில தான் ஆரம்பிக்கும். எப்படி அப்படி ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லா சூறாவையுமே ஓதி ஆரம்பிப்போம். குரான்லேயும் அப்படிதான் எழுதியிருக்கும். நீங்கள் போய் பாருங்க, அடுத்த தடவை குரான் ஓதும் போது எல்லா இடத்துலையுமே முதல்ல என்ன இருக்கும், பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த அர் ரஹ்மான் ரஹீம் இருக்கு பாருங்க, அதை அல்லாஹும் பிஸ்மில்லாவோடு சேர்த்திருக்கான். அல்லாஹுடைய பெயர் சொல்லி ஆரம்பிப்பது சுன்னத்துன்னு சொன்னா பிஸ்மி அப்படின்னு சொல்லிட்டாவே என்ன அர்த்தம்னா அல்லாஹுவின் பெயரால்னு அர்த்தம். அப்போ அல்லாஹுவின் பெயரால் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நிறுத்திருக்கலாம். அதோட நிறுத்தாம அல்லாஹுடைய ரெண்டு ஸ்பெஷலான நேம்ஸை அல்லாஹ் அதுக்குள்ள ஆட் பண்ணியிருக்கானா அது எந்த அளவுக்கு ஸ்பெஷலாக இருந்தால் குரான்லேயே இடம் பெற்றிருக்கும். அதனால தான் அல்லாஹ் வந்து பிஸ்மில்லாவோடு அர் ரஹ்மான் ரஹீமையும் ஆட் பண்ணி அதனுடைய சிறப்பை நமக்கு வந்து அல்லாஹ் காமிச்சு கொடுத்துருக்கான். அதனுடைய முழு அர்த்தம் வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, அல்லாஹ் வந்து எப்படி ஒரு அடியான் மேலே பாசம் வச்சிருக்கான், அன்பு வச்சிருக்கான், அக்கறை வச்சிருக்கான், கருணை காட்டுறான் அப்படிங்கிறது குறிக்கக்கூடியதாக இருக்குது. பொதுவாக மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கைன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பாசம் அப்படிங்கிறது நம்ம கூட பிறந்தவங்க, நம்மளை பெற்றவங்க, நம்ம குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாசத்தை வச்சு தான் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம். இங்கே எல்லாருமே அவங்கவுங்க வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. பாசம் இல்லாமல் ஒவ்வொரு மனிதனும் வந்து வாழவே முடியாது. எல்லாருமே உழைக்கிறது, ஏன் தப்பு செய்கிறவங்க கூட தங்களுடைய குழந்தைகளுக்காக தப்பு செய்வாங்க. ஏன்னா அந்த பாசம் தான் என்ன பண்ணிடும், அவங்களை குருடாக்கிரும். அப்படிப்பட்ட அந்த பாசத்தை அன்பை சொல்லக்கூடிய வார்த்தை தான் இது. அப்போ அல்லாஹும் நம்ம மேலே பாசமாக இருக்கிறான் அப்படிங்கிறதை காட்டுது. அந்த வார்த்தையை சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறோம், லா உஸ்ரிக்கு பிஹி ஷைஅன், உனக்கு இணையாக யாருமே இல்லை, நாங்கள் வைக்கவும் மாட்டோம்னு சொல்லிட்டு அல்லாஹ்கிட்ட சொல்கிறோம். அப்போ அல்லாஹுக்கு இணையாக நம்ம வைக்க மாட்டோம்னு சாட்சி பகர்ந்துட்டா அல்லாஹும் நமக்கு உண்டானதை பரிபூர்ணமாக இம்மையிலும் மறுமையிலும் பொறுப்பெடுத்து என்ன பண்ணிடுவான், கொடுத்துடுவான். அவனுக்கு இணை வைக்கிறவங்கள தான் அல்லாஹ் என்ன பண்ணுவான், சோதிச்சு பார்ப்பான், தண்டிச்சு பார்ப்பான், அவர்களுக்கு உதவி செய்ய மாட்டான். ஆனால் அவர்களுக்கு ஆனால் அவனுக்கு இணை வைக்காதவர்களை அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், கைவிட மாட்டான். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு வார்த்தையை சொல்லி தான் நம்ம கேட்குறோம். இதை நூறு முறை ஓதிவாங்க, உங்களுடைய நிலைமையே மாறும். நிச்சயமாக எத்தனையோ அமல்கள் செய்து கைவிடப்பட்டவங்க கூட இதை ஓதி பாருங்க, உங்களுக்கு கைவிடப்பட மாட்டீங்க. அல்லாஹ்வே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க.